பரிசுத்தாவியானவர் கொடுக்கிற ஐந்தாவது கனி பரிவு. இன்னொரு வார்த்தை இரக்கம் என்று கூட சொல்லலாம். இரக்கத்தின் ஆண்டை கொண்டாடணும். அப்ப கடவுளுடைய கண்ணும் நம்மளுடைய கண்ணும் இணைந்திருக்க வேண்டும். அதாவது கடவுள் எவ்வாறு இரக்கம் உள்ளவராக பார்க்கிறார் அதே போல நாமும் பார்க்க வேண்டும் என்று அழைக்கப்பட்டிருந்தோம். மத்தேயு நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்துல ஒருவர் பணத்தை கடன் வாங்குகிறார் அந்த அரசரிடமிருந்து. அவன் பணத்தை திரும்பி கொடுக்க இயலாத நிலையில் இருந்தான். தலைவரோ அவனையும் அவன் மனைவி மக்களோடு உடைமைகள் யாவற்றையும் விற்று பணத்தை திரும்பி கொடுக்க ஆணையிடுகிறார். உடனே அந்த பணியாளருடைய காலில் விழுந்து அந்த தலைவர்கிட்ட கேட்கிறார். உடனே அந்த தலைவர் அவர் மீது பரிவு கொண்டு அவனை விடுவித்து அவனது கடன் முழுவதையும் தள்ளுபடி செய்கிறார். இந்த தள்ளுபடி செய்யப்பட்ட அவன் வெளியே சென்று அவனிடம் நூறு தெனாரியம் மட்டும் பெற்றிருக்கிற ஒருவரை அவன் அவர் மீது பரிவு காட்டாமல் இரக்கம் காட்டாமல் இருக்கும் பொழுது அதை தெரிவித்து கொண்ட அரசன் இவ்வாறு கூறுவார், நான் உனக்கு இரக்கம் காட்டியது போல நீயும் உன் உடன் பணியாளருக்கு இரக்கம் காட்டியிருக்க வேண்டும் அல்லவா என்று. இந்நாட்கள பரிவு இரக்கம் இல்லாத மனிதர்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்கள். செய்தித்தாள்களில் வாசிக்கிறோம், நியூஸ் பேப்பர் மற்றும் டிவி சேனல்ல நம்ம பார்ப்பது என்ன? தினந்தோறும் இரக்கம் இல்லாத செயல்களை மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற இந்த ஒரு கனி இரக்கம், பரிவு. கடவுள் நம் மீது இரக்கம் கொள்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்ம எவ்வளோ பெரிய தவறு செய்தாலும் நாமும் மற்றவர் மீது பரிவு கொண்டு இரக்கத்தோடு வாழ முயற்சிப்போம்.